அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே. காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் என்ன வேலை செய்வேன், டீ போடுவேன். அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நேற்று ராத்திரியே பார்த்தீங்கன்னா சுண்டலை ஊற வச்சுட்டேன். இந்த சுண்டல் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு சுண்டலை தனியாக ஊற வச்சு அவிச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம ஒரு பிளான் பண்ணி ரெண்டு சுண்டலையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சனால சுண்டல் நல்லா குண்டு குண்டுன்னு ஆயிடுச்சுல்ல. இப்போ இதை நல்லா ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டோன்னு வைங்களேன், நல்லா பூ மாதிரி வெந்துடும். சுண்டல் வந்து ரொம்பவே ஹெல்தி தான். வெள்ளை சுண்டலை விட கருப்பு சுண்டல் தான் உடம்புக்கு நல்லது. இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபினோட அத்தாவோட பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூல் இல்லைல்ல, ஆப்வியஸ்லி எல்லாருமே லேட்டாக தான் எழுந்திரிப்போம். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம், ரொம்பலாம் இல்லை, ஒரு எட்டு மணிக்காக எழுந்திரிப்போமா. காலையில் பாப்பாவுக்கு செய்கிறதுனால சேர்த்து செஞ்சிருவேன். எனக்கு பெருசாக எந்த வேலையும் தெரியாது. தனியாக ஏதாவது செய்யணும்ல, அதனால் இருக்கிறத வச்சுட்டு ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன். அவங்களும் சாப்பிட்டுக்கிருவாங்க, எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிருவாங்க. சரி, நம்ம டீயும் ரெடி ஆயிருச்சு. அதை குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம சுண்டலுமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரு மூணு விசில் தான் விட்டேன், நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம வடிகட்டிட்டு அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். ஆர்வ கோளாறுல நல்லா சூடாக இருக்கும் போதே கை வச்சுட்டு நல்லா சுட்டுருச்சு. நம்ம பெரிய வீராங்கன்னே நினைப்பு மனசில். ஒரு வேளையாக சூப்பராக வெந்துருச்சுல்ல. இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு சால்ட் அதிலே போட்டிருக்கோம்ல, அதனால் சால்ட் தேவைப்படாது. நல்லா சால்ட் எல்லாம் சுண்டெல்லாம் நல்லாவே இறங்கியிருக்கும். இதில் தேங்காய் பூ போட்டுக்கலாம், மாங்காய் துருவி கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் ஒன்று சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இப்படியே தான் கொடுத்து விட போகிறேன். மீதமாக இருக்குல்ல இந்த சுண்டலில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் சுண்டல் குழம்பு தான் இன்றைக்கி ஓணம்ல, அதனால் அப்படி ஒரு ஸ்பெஷல்னு வச்சுக்கலாம். பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஹல்வா கொடுத்தாங்களா, இதை வச்சு அஃப்ரீனுக்கு ஒரு சூப்பரான பீட்ரூட் ஹல்வா தோசை ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அவங்க கொடுத்த ஹல்வாவை வந்துட்டு அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நம்ம பால்கோவா இருக்கும்ல, பால்கோவா தோசை சாப்பிட்டு அஃப்ரீனுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதில் பீட்ரூட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா முறுமுறுன்னு ஆனதுக்கப்புறமா நான் எடுத்துட வேண்டியது தான். காலையிலே பாப்பா வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு மண்டே வந்துட்டு தமிழ் எக்ஸாம் இருக்கா, அதனால அவள் படிச்சுட்டு எழுதி எழுதி பார்த்துக்கிருவா. ஏன்னா தமிழ்ன்றனால எழுதி பார்த்தா தானே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கும். அதனால் காலையிலே உட்காந்து குளிச்சுட்டு படிச்சுட்டு எழுதிட்டு இருந்தா. அதை எழுதி முடிச்சதுக்கப்புறமா அவள் சாப்பிட்ருவா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் குக்கிங்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி லேட்டாக வேறு எழுந்திரிச்சிட்டோம். குக்கிங்கும் ஆல்ரெடி லேட்டாக தான் ஆயிடுச்சு. கடற்கடன் குக் பண்ணால் தானே ஒரு வேலையாக முடியும். அதனால் இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு சுண்டல் குழம்புக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பயுமே நம்ம செய்வோம்ல அதே மாதிரி தான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நம்ம கறிக்கு சிக்கனுக்கு செய்வோம்ல அதே மாதிரியே நல்லா வதக்கி விட்டுட்டு சுண்டலையும் போட்டு கறி மசாலா தூள், மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாம் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இதில் நான் இன்றைக்கி முருங்கைக்காய் போட போகிறேன். இந்த குழம்புல முருங்கைக்காய் போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைக்காய் வாசனையெல்லாம் அதோட ஃப்ளேவர் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த குழம்புல இறங்கி நல்லா இருக்குமா. அப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சோன்னு வைங்களேன், அவன் பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருப்பேன், அவன் பாட்டுக்கு ரெடி ஆயிரும். ஆனால் நமக்கு எப்படி இருந்தாலும் அந்த நான்வெஜ் இல்லைன்னா தொண்டையில் இறங்காதுல்ல. அதனால நம்ம வீட்டில் மீன் பெரட்டினது இருந்துச்சா, அதை அப்படியே பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ நம்ம பாப்பா என்ன பண்ணுறான்னு செக் பண்ணிக்கிறணும், படிக்கிறாளா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு. நம்ம குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க, பெரிய பாப்பா படிச்சுட்டு இருக்காங்க. துணியெல்லாம் துவைச்சி அங்கே இருக்க மூலையில் அது காய போடணும். அதுக்குள்ளே நம்ம மீன் வெந்துருச்சு, அதையும் பெரட்டி விட்டாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு நம்ம சுண்டல் குழம்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசி டச்சுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா செம்ம வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிரும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி. பாப்பா வந்துட்டு தொழுகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தா, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு கூட ஷால் அவ்வளோவா கட்ட வராது, அவள் அழகாக கட்டிகிட்டு இருந்தா. ஒரு வழியாக தொழுது முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா அந்த சுண்டல் இருந்தனால சப்பாத்தி சுட்டு கேட்டாங்க அவங்க அத்தா. அவங்களுக்காக தான் மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். அதுவும் அவங்க வந்துட்டு இந்த கோதுமை மாவில் செய்வோம்ல, அந்த சப்பாத்தியை விட மைதா மாவில் அந்த பரோட்டா மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும்ல, அதை தான் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களா, அதனால் அதே செஞ்சு கொடுத்துட்டேன். மாவை நல்லா உப்பு போட்டு நல்லா குமுறு குமுறுன்னு குமுறி பிசைஞ்சு வச்சாச்சு. அப்போ தானே நல்லா சாஃப்டாக வரும். மஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டென் மினிட்ஸ் போயிருக்கா. வர்றதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வந்ததுக்கப்புறமா நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கும் சப்பாத்தி சுட்டு கொடுத்தாச்சு. அவங்க அத்தா அவங்க அத்தா வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி முட்டையை வந்துட்டு அந்த பரோட்டாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி கொடுப்போம்ல, அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்குமா, அதனால அதையும் ரெடி பண்ணிவிட்டு முட்டையை நல்லா பெரிய ஆம்லேட் மாதிரி போட்டுட்டு நம்ம சுட்டு வச்சுருக்கோம்ல சப்பாத்தி, அது இது மேலே வச்சுட்டு ரோல் பண்ணி கட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டோட லன்ச் ரெசிபி, நைட்டு சாப்பாடு எல்லாமே இதுதான். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான் இருந்துச்சு. இது குட்டியான வீடியோ தான். எங்கள் வீட்டில் டே இப்படி தான் இருக்கும், உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.